வணக்கம் நேயர்களே, இது Big Boss web TV. July 19 தமிழக சட்டமன்றத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி எம்எல்ஏ எல்லாருக்கும் சம்பளத்தை 55,000லேருந்து 1,05,000 வரைக்கும் உயர்த்திருக்காரு. இது அதிமுக எம்எல்ஏ மட்டும் இல்லாமல் அனைத்து எம்எல்ஏருக்கும் சந்தோஷத்தை ஏற்படுத்தியது. ஆனால் எதிர்க்கட்சி திமுக எம்எல்ஏ M K Stalin அவர்கள் குட்கா விவகாரத்தை எடுத்து குறை சொல்ல ஆரம்பித்தார். பின் சபாநாயகர் அந்த விவகாரத்தை அவை குறிப்பிலிருந்து நீக்கி அதை பற்றி யாரும் பேச வேணான்னு சொல்லிட்டார். திமுக உடனே வெளிநடப்பு செஞ்சிட்டாங்க. வெளியே வந்து பத்திரிகையாளரை சந்தித்த ஸ்டாலின் அவர்கள், நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, விவசாயம் நடக்கலை, தண்ணி வரல, டெல்லியில் போராடுற விவசாயிகள், ஹைட்ரோ கார்பன் திட்டம், நெடுவாசல் போராட்டம், ஓஎன்ஜிசி போராட்டம், டாஸ்மார்க் போராட்டம், இவ்வளோ பிரச்சனை இருக்கையில் எம்எல்ஏக்களுக்கு சம்பளம் அதிகமாக இப்போ தேவையா அப்படின்னு சொல்லியிருக்காரு M K Stalin அவர்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.